இந்த மீனை கழுவுவோமா? இது கண்ணங்குளிச்சால மீன் பார்த்துருங்க. முத வந்து என்னந்த முள் இருக்கலாம், அதை அப்படியே வச்சு இந்த அருவாமனையில் இப்படியே அறுக்கணும் பார்த்துருங்க. இப்படி நல்லா அறுத்துட்டு அடுத்து இப்படி இருக்கும், அதை இப்படி வச்சுட்டு இப்படி அறுக்கணும். இந்த செவ்வளத்தையும் இந்த இது இந்த சிறகையும் இப்படி அறுத்துட்டு இருக்கலாம். இது எல்லாமே இப்படி அறுக்கணும் பார்த்துருங்க. ஈஸி தான் பார்த்துருங்க. நம்ம பெரிய மீனுன்னு கழுவுறதுக்கு சிறையாக இருக்குன்னு சொல்ல விட பார்த்துருங்க. இப்படி கழுவுனா எல்லாமே ஈஸி தான் பார்த்துருங்க. இனி இந்த தோல் வந்து இப்படி பிச்சிடணும். தோல் பிச்சாதான் மசாலா எல்லாம் பிடிக்க மாட்டேங்க. அந்த கறி அரைச்சி ஊற்ற இதெல்லாம் பிடிக்க மாட்டேங்க. கண்ணங்கழி சாலைக்கு மேக்ஸிமம் கொழு கண்ணங்கழி சாலை சாலைக்கு எல்லாமே மேக்ஸிமம் வந்து இந்த தோலெல்லாம் உரிச்சு தான் கறி வைக்கணும் பார்த்துருங்க. அப்போதான் இதெல்லாம் பிடிக்கும். அழகாக உறிஞ்சி வந்துடும் பார்த்துருங்க. அடுத்தது அடுத்த சைடும் அடுத்த சைடும் இப்படி உரிக்கணும். அழகாக உரியும் பார்த்துருங்க. நம்ம இந்த சைடு இருக்கலாம், இதை அப்படியே வெட்டிக்கிட்டு அந்த தொலியை இப்படி பிச்சு உரிச்சிட்டோன்னா அழகாக வர பார்த்துருங்க. இனி இந்த தலையை அறுத்து கை போட்டு இந்த குடலெல்லாம் எடுத்துட்டு இதுலேயும் கொஞ்சம் முள் இருக்கும், எல்லாத்தையும் இப்படி பிச்சு தூர போட்டுட்டு இப்படி இப்படி தண்ணியில் போடணும் பார்த்துருங்க. இப்படி போட்டுட்டோன்னா இனி பெரிய தலைன்னா நம்ம எடுக்கலாம் பார்த்துருங்க. நான் மேக்ஸிமம் இந்த மண்டெல்லாம் எடுப்பேன். நம்ம மூளை எல்லாம் அழகாக இருக்கும் பார்த்துருங்க. இந்த இருக்க மூளை மண்டைக்கு மூளை இருக்குது பார்த்துருங்க, அது சூப்பராக இருக்கும் பார்த்துருங்க. நான் எப்போவுமே இந்த தலையெல்லாம் எடுப்பேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன் மக்களே. இதெல்லாம் அந்த செவளத்தையும் அப்படியே எடுக்கணும். இப்படி அழகாக வந்துடும் ஈஸியாக.
இப்படி ஒரு அலசி அலசிட்டு இப்படி போட்டால் போதும் மக்களே. இப்படி தான் கழுவணும் பார்த்துருங்க. மீனெல்லாம் ஈஸி தான் பார்த்துருங்க கழுவுறதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, சரியா?